FT lifestyle நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ஜோதிடா தீபா அருளாளன் மேம் தான். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ mithunam மேம், mithunam சொல்லணும்னா வந்து எல்லா வருஷமே வந்து ஒரு மாதிரி நல்லா நார்மலாக போயிட்டு இருக்க ஒரு ராசின்னே சொல்லலாம். ஸோ இந்த வருஷம் இந்த 3 பெயர்ச்சியிலே அவங்களுக்கு எப்படி இருக்கு மேம்?
இப்போ நீங்க எல்லா வருஷமுமே நார்மலா போயிட்டு இருக்க ராசின்னதுக்கே நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க, நாங்க என்னத்தை நார்மலா போனோம் நீ பாத்தியா அப்படின்னு. இல்லம்மா, ஆக்சுவலி என்னன்னு
மேம் நான் பார்த்ததுலேயே வந்து நிறைய வந்து இந்த mithunam மெஜாரிட்டி பார்க்கும்போது mithunam வந்து எல்லா வருஷத்துலேயும் நார்மலா இருக்கு, சனி நார்மலா இருக்கு, அது மாதிரியே சொல்லுவாங்க மேம்.
மெஜாரிட்டி
கொஞ்சம் நமக்கு அதனால கேட்குறேன்.
அதனால கேட்குறீங்க. இல்லைம்மா, ஆக்சுவலி மிதுனம்க்கு வந்து பாருங்க, அவங்களோட புத்திசாலித்தனம் அவங்களுக்கு ஒரு மூலதனம் அப்படின்னம்மா. எதுவாக இருந்தாலும் பேசியே சமாளிச்சிடுவாங்க. அந்த mithunam பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்க, ரொம்ப கிளவர்னஸ், ரொம்ப இன்டெலிஜென்ட், ரொம்ப ஷார்ப்பு, ரொம்ப தெளிவு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பொதுவாக நீ உன்னோட அறிவை யூஸ் பண்ணுற, நான் என்னோட அறிவை யூஸ் பண்ணுறேன். நீ வந்து துலாம்னு சொன்ன, நான் ரிஷபம். ஆனால் mithunam மட்டும் அப்படி இல்லை. இங்கே 4 பேர் இருக்கும் பார்த்தீங்களா. ஏதாவது நான் மிதுனமாக இருந்தால் எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா நான் 4 பேரையும் ஒப்பீனியன் கேட்பேன். ஒப்பீனியன் கேட்டுட்டு 4 பேரும் சொல்கிறது, 4 பேருன்றது கம்மி, 40 பேர் ஒப்பீனியன் கேட்டு அந்த 40 பேர் சொல்கிற ஒப்பீனியன்லேருந்து நான் புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு போயிடுவேன். அப்போ அவங்களுக்கு எப்பயுமே அவங்களோட புத்திசாலித்தனம் அப்படின்றது ஒரு பெரிய பலம். அந்த விதத்தில் நீங்கள் கேட்டது கரெக்டு தான்.
ஆமா மேம்,
அப்போ mithunam வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சனி பயிற்சி. சனி வந்து கர்ம சனியாக வந்து உட்கார்றார். சனி 10ஆம் பாவத்தில் வந்து உட்கார்றார். கர்ம சனி, தொழில் ஸ்தானத்தில் சனி. எப்பயுமே தொழில் ஸ்தானத்தில் சனி வந்து உட்கார்ந்தா நான் ஓடணும் ஓடணும் ஓடிட்டே இருக்கணும். ஆனால் ஓடிட்டே இருந்தால் என்னோட டெஸ்டினியை நான் அடைஞ்சிடுவேன்.
வந்துட்டே இருப்பாங்க. ம்.
நான் வந்து கம்ஃபர்ட்டாக உட்காந்துட்டு உன்னை ஓட விட்டு நான் சம்பாதிக்கணும்னு நினச்சா முடியாது. ஏன்னா சனிக்கு ஹானஸ்டி அப்படின்றது பிடிக்கும். நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா யாராவது ரொம்ப வந்து தொல்லை பண்ணாங்கன்னா சனியனே அப்படின்னு திட்டுறோம்.
ஆமா மேம்.
ஆனால் அப்படி திட்டக்கூடிய கிரகமே கிடையாது சனி. ஏன்னா நீதிமான், ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனி தான். ஹானஸ்டி, சின்சியாரிட்டி, டெடிகேஷன், ஈகைத்தன்மை. 4 பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா சனிக்கு பிடிக்காது, ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பான். அப்படி இருக்கும்போது ஏன் சனியனேன்னு திட்டுறாங்க யோசிக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமா மேம்.
அது வந்து பாருங்கம்மா, சனி அஷ்டம சனியா வந்துட்டான் அப்படின்னா நம்மளை வறுத்து எடுத்துருவோம். வறுத்து எடுத்து நம்மளுக்கு ஒரு பெரிய படிப்பினை கொடுப்பான், நல்லது கொடுப்பான், வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைப்பான். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், எவ்வளோ கண்ணில் ரத்த கண்ணீர் நம்ம வடித்தாலும் அந்த வறுத்து எடுக்கிறத விட மாட்டோம். அதனால அந்த சனி என்னை சனி பிடிச்ச மாதிரி என்னை வாட்டி வதைக்கிறியே அப்படின்னு திட்டுறது ஹேபிட் ஆயிடுச்சு.
மேம் நீங்க சொன்ன மாதிரி இந்த சனியனே திட்டுறது வந்து அந்த மாதிரி நீ கேவலமா திட்டுற மாதிரி அது ஒரு வார்த்தை இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, அவர் பேரை சொல்லி திட்டக்கூடாது.
இல்லை அப்படின்னு நீங்க திட்டக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அவரோட குண அதிசயங்களே வந்து வேற மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா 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 ஆமா,
ஸோ ஆனா வீட்டுல நிறைய பேர் பெரியவங்க சொல்லுவாங்க, சனியனேன்னு வாயில வந்தாவே சனி நம்ம கிட்ட வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா மேம்?
அதெல்லாம் உண்மை கிடையாது மாமா. அவர் வந்து ஒரு கையில ஒரு தெராசோடவே இருக்க ஒரு பர்சனாலிட்டின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
எப்பயுமே நீதி வழுவாத, பாரபட்சம் பார்க்காத ஒரு கிரகம் தான் சனீஸ்வரன்.
ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன்மா, புரியுதுங்களா?
ஒரு சனீஸ்வரன்.
அதுக்கும் மேல நிறைஞ்ச சிவபக்த சனி. அப்ப அவன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாருங்க, யாராவது எள்ளு சாதம் கொடுத்தா அந்த எள்ளு சாதம் வாங்கிக்கினா சனி உங்களுக்கு வந்துரும் அப்படின்ற மாதிரி அவங்க தோஷம் உங்களை தாங்கிடும்.
ம். ஆமா மேம்.
அதே மாதிரி சனியை நேருக்கு நேர் நின்று பார்க்க கூடாது. இப்ப திருநள்ளாறு போனா கூட சனியை நேரா நின்று தரிசனம் பண்ணாதீங்க, சைட்ல நின்று தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சைடுல வந்து பண்ணுங்க.
அதெல்லாம் மிகைப்படுத்த பட்ட ஒண்ணு அப்படின்னு நம்ம சொல்லணும். உனக்கு இந்த நேரம் இந்த க்ஷணம் நான் பிடிக்கணும்னு இருந்தா மட்டும்தான் அவர் பிடிப்பார், இல்லைன்னா அவர் பிடிக்க மாட்டார். அதுதான் உண்மை. அப்ப அது வந்து தப்பு. அதே மாதிரி சனியனே நம்ம திட்டுறதும் தப்பு தான்.
தப்புதான்.
ஆமா, சரிங்களா? இப்போ வந்து மிதுனத்துக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி கர்ம சனியா இருக்காரு. அப்ப mithuna rasi அன்பர்கள் தொழிலில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடி ஆயிக்கணும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ஹார்ட் ஒர்க் பண்ணலன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக முடியாது. ஏன்னா உன் தொழிலில் மேன்மையும் முன்னேற்றையும் நல்லதையும் செய்யக்கூடியவர் யாருன்னா அங்கே சனி வந்து உட்கார்றாரு.
சரி.
ஸோ அது வந்து அந்த விஷயத்துல ஹார்ட் ஒர்க் பண்ணால் உன்னோட டெஸ்டினி அடைவேன். ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் சோம்பேறித்தனம் உட்காந்துருந்தேன்னா நீ டெஸ்டினியை அடைய மாட்டே அப்படின்றது mithunam ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து ராகு கேது, ராகு 9ல இருக்காரு. 9ஆம் பாவம்ன்றது பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்கி பிளேஸ், அதிர்ஷ்டம், லக்கி, குட் லக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். எல்லாமே கொடுத்துருவான், கவலையே பட வேண்டாம். கேது 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். பொதுவாக வந்து பாருங்க, கேது இந்த அசுபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3, 6, அதே மாதிரி 12 இதெல்லாம் வர்றது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது தானா வந்துடும். இது வந்து ஒரு பெரிய மைனஸ்ன்னு சொல்றதுக்கு இல்லை. அதுக்கு மேலே ராகு மேலே குருனோட பார்வை இருக்கு, ஒரு பெரிய மைனஸ் இல்லை. ஆனால் ஒன்று இதில் எச்சரிக்கை என்ன இருக்கணும் அப்படின்னா, கேது 3ஆம் பாவம் அப்படின் போது இப்போ ஒரு mithuna rasi ஜென் இருக்காங்க, இல்லை லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பாருங்க அவங்களோட மொத்த பொறுப்பையும் தம்பி தங்கச்சி, முக்கியமாக தம்பியை நினச்சி நம்பி ஒப்படைச்சிருப்பாங்க. இப்போ எனக்கு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது, ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது, என் தம்பி எனக்கு பையன் மாதிரி அப்படி சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இப்போ நான் கூட என் தங்கச்சி எனக்கு பொண்ணு மாதிரி அப்படின்னு தான் நினைப்பேன், என் தம்பி எனக்கு பையன் மாதிரி அப்படின்னு தான் நினைப்பேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு அட்டாச்மெண்ட் உண்டு. அந்த மாதிரி நினைக்கிறவங்க முழுக்க முழுக்க தம்பியை நம்பி ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னா அதில் இவங்களோட பார்வைன்றது பதியணுமா. காரணம் என்ன அப்படின்னும் போது ரெண்டு விதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 3ஆம் பாவம் கேதும் போது ப்ளஸ் நிறைய இருக்குது, மைனஸ் என்னன்னா அவங்க வந்து அந்த பிஸ்னஸை சரியாக கவனிக்காமல் ஒரு நஷ்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா நல்லா கவனித்து வருமானத்தை அவங்களே எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை மொத்தமாக வந்து பிஸ்னஸை ஒரு குழப்பு குழப்பிட்டு மொத்த ப்ராப்ளமையும் இவங்க தலைமையில திணிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது மூணுமே வாய்ப்பு உண்டு. ஸோ இதில் கவனம் அப்படின்றது தேவை. அதுக்கு அடுத்து மூணாவது குரு பயிற்சி இல்லையா, அந்த குரு ஜென்ம குருவாக வந்து உட்கார்ந்துருக்காரு. மிதுனத்தில் தான் போன வருஷம்லாம் ரிஷபத்துக்கு ஜென்ம குருவாக இருந்தார், இப்போ மிதுனத்துக்கு ஜென்ம குருவாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ஆமா.
பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஜென்ம குரு வனத்திலே அப்படிம்பாங்க. அப்போ அது வந்து ஐயோ எல்லாரும் காட்டுக்கு போயிடுவாங்க அப்படி பயப்பட வேண்டியது இல்லாமல் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, பொதுவாக ஜென்ம குரு இருக்கிறதுனால கூடா நட்பு அப்படின்றது வரும். அப்போ ஒரு பொண்ணு ஆணுக்கும் ஆணு பொண்ணுக்கும் நட்பு வரலாம், இல்லை பொண்ணு பொண்ணுக்கு ஆணு ஆணுக்கே கூட நட்பு வரலாம். அந்த நட்பு என்னன்னா சும்மா சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம ஒரு வீட்டில் உட்காந்துருக்கோம், நம்ம எதிர் வீட்டுக்கார பொம்பளை வந்து புதுசாக கொடுத்துட்டு வந்திருப்பாங்க, இல்லை ஆல்ரெடி இருந்தவ தான் வழியே வந்து நம்ம கூட பழகுறான்.
அக்கா என்னக்கா நல்லா இருக்கியா அப்படி இப்படின்னு கேட்டு தேவையில்லாமல் நம்ம மேலே வெஞ்சன்ஸ் கிரியேட் பண்ணி நம்ம கூட சண்டை போடுறது, சிம்பிளாக சொல்லணும்னா.
ஆமா.
அதே மாதிரி ஜென்ம குரு வந்ததுனால நிறைய mithuna rasi அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ சம்பந்தமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் மாற்றம் அப்படின்றது வரும். நம்ம இந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு போய் வேலை செய்கிற மாதிரி வரும். மாற்றம் வந்து மாறாதது, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனமும் கன்னியும்.
மாறாதது.
ஆனால் இப்பத்திய காலகட்டத்தில் போகலாமா வேணாமா அப்படின்ற குழப்பம் ஏற்படும். நிறைய பேருக்கு அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி போகிறாங்க அப்படின்னா சனி கர்ம சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அனலைஸ் பண்ணி போகிற இடம் போகிற வேலை எப்படி நம்மளுக்கு செட் ஆகுமா கொஞ்சம் அனலைஸ் பண்ணி போகிறது நல்லது. இந்த விதத்தில் இவங்க எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லலாமா?
ஓகே மேம். ஸோ இந்த ராசிக்காரங்க வந்து எந்த பரிகாரம் இந்த வருஷம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா மேம்?
ஆமாம் இருக்குமா. ஏன்னா குருவை கொஞ்சம் பசிஃபை பண்ணுறது நல்லது. குருவை பசிஃபை பண்ணணும்னா ரொம்ப எளிமையான விஷயம் இருக்குமா. நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோமோ அங்கே அருகாமையில் சிவன் கோயில் நிறைய இருக்கும் இல்லைங்களா? ஏதோ ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயில்னு சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி சன்னதி அப்படின்னு இருக்கும். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, எல்லாம் வந்து மூக்கட்டில் மாலெல்லாம் அவர் தான் தட்சிணாமூர்த்தி.
இந்த மூக்குட்ட மாதிரி எல்லாம் போட்டுருவாங்க.
அவரை வந்து வழிபாடு பண்ணணும். வியாழக்கிழமை முடியும்னா வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு, அதுக்கும் மேலே முடியும் அப்படின்னா வெள்ளை மூக்கடலை இருக்குமா, அதை ஊற வச்சு ஒரு மஞ்சள் கலர் ஊசி நூலில் கோத்து அவருக்கு மாலையாக கொண்டு போய் கொடுத்து ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். முடியும்னா மஞ்சப்பூ, அது உங்களோட சௌரியம் பொறுத்து தான். என்ன கண்டிப்பாக கொண்டு போகணும் அப்படின்னா ஆத்மார்த்தமான பக்தி, உண்மையான அன்பு கையில் கொண்டு போனால் சரி. மீதி எல்லாம் நீ எனக்கு வடை கொண்டு வரியா, பாயசம் கொண்டு வரியா, அதெல்லாம் யாரும் பார்க்கறதில்ல. என் மேலே பக்தின்னு ஒன்று கொண்டு வரியா, நம்பிக்கைன்னு ஒன்று கொண்டு வரியா, அதை தான் பார்க்குறாங்க.
ஆமா மேம்.
அதோட போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா குரு வந்து சாந்தம் அடைஞ்சிடுவாருமா. அதுக்கும் மேலே இல்லைங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது, தட்சிணாமூர்த்தி சன்னதியே இல்லை அப்படின்னா ஈசன் தான்.
இல்லை.
எல்லா கிரகங்களும் 9 கோள்களும் ஈசனோட காலடியில். பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணா, பரமேஸ்வரனை இன்றைய தினம்தான் வழிபாடு பண்ணமா, இன்றைய தினம் வழிபாடு பண்ணாதான் அவன் நல்லது கொடுப்பானா அப்படிலாம் கிடையாதுமா. ஈசனை பொறுத்த வரைக்கும் நீ ஏதோ ஒரு ஜென்மத்துல ஒரே ஒரு செம்பருத்தி பூ அவருக்கு வச்சிருந்து ஆத்மார்த்தமா வேண்டினா கூட நீ எத்தனை பொறப்பு இந்த பூலோகத்துல பிறக்க போற, அத்தனை பொறப்புக்கும் நல்லது அவர் செஞ்சுட்டு போயிடுவார். ஸோ கவலைப்பட வேண்டாம். என்னைக்குனாலும் ஈசனை கும்பிடலாம், ஆத்மார்த்தமா வேண்டிக்கோங்க, அது ஒன்னே போதுமானது, எல்லா நல்லதும் நடக்கும்.
Okay ma'am. தெளிவா இந்த ராசிக்காரங்க வந்து எப்படி இந்த வருஷம் இருக்கணும், என்னென்ன பரிகாரம் பண்ணுங்கிறது தெளிவா சொல்லிட்டீங்க. ஸோ நம்புறோம் நீங்களும் இதெல்லாம் பண்ணி இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா உங்க உழைப்புலையும் அதுலேயும் வந்து இதாகுவாங்கங்கிறத நம்புறோம். ஸோ மற்ற எல்லா வருஷமும் நாங்கள் நார்மலாக இருந்தோம், இந்த வருஷமும் நாங்கள் நார்மலாக போயிடணும்னு நினைக்காதீங்க. இந்த வருஷம் இவங்களுக்குமே வந்து கொஞ்சம் கொலபடையாக தான் இருக்குது சனி பயிற்சி இருக்கிறதுனால. ஸோ அடுத்த ராசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த ராசிக்கு எப்படி இருக்குங்கிறது மேம் தெளிவாக வந்து பதில் சொல்லுவாங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.